சாயி இராமாயணம் அத்தியாயம் 46. காசி கயா புனித பயணம், இரண்டு ஆடுகளின் கதை.
புகைவண்டி கயா ரயில் நிலையத்திற்கு இரவு நேரத்தில் வந்து சேர்ந்தது. ஆகவே இருவரும் அருகிலிருந்த தர்ம சத்திரத்தில் அன்று இரவை கழித்தனர். ஜாத்ரிகர்களுக்கு சடங்குகளும் பூஜைகளும் செய்வித்து சம்பாதிப்பவராகிய கயாவாளி ஒருவர் அவர்களை சந்திப்பதற்காக வந்தார். வரும்போதே, சீக்கிரம் கிளம்புங்கள், ஜாத்ரிகர்களின் கூட்டம் முழுவதும் வெளியே போவதற்கு தயாராகிவிட்டது என்று துரிதப்படுத்திக் கொண்டே வந்தார். மனச்சஞ்சலமும் பீதியும் கொண்டிருந்த மாதவராவ் மெல்லிய குரலில் அவரை வினவினார், வருகிறோம் வருகிறோம், ஆனால் உங்கள் பேட்டையில் கொள்ளை நோய் இருக்கிறது போலிருக்கிறதே.
அதற்கு கயாவாளி பதில் உரைத்தார், ஓ, நீங்களே வந்து பாருங்களேன், அது மாதிரி வியாதி இங்கு ஒன்றுமில்லை. சந்தேகத்திற்கு இடம் கொடுக்காமல் என்னுடன் வாருங்கள். ஆகவே அவர்கள் இருவரும் கயாவாளியின் இடத்திற்கு சென்றனர். அவருடைய விசாலமான வீட்டைக் கண்டு மனம் மகிழ்ந்தனர். அவர்களுடைய சந்தோஷத்திற்கு இன்னும் ஒரு காரணமும் இருந்தது. வீட்டிற்குள் போய் உட்காருவதற்கு முன்னமேயே பாபாவின் படம் ஒன்றை கண்ட மாதவராவ் உணர்ச்சி வசப்பட்டு திக்குமுக்காடி போனார். எங்கோ தூர தேசத்தில் இருக்கும் கயாவில் பாபாவின் படத்தை காண்போம் என்று அவர் கனவிலும் எதிர்பார்க்கவில்லை. ஆச்சரியம் அவர்களை மூழ்கியடித்தது. ஆனந்த கண்ணீர் பொங்கிவர மாதவராவ் அன்பின் பெருக்கால் தன் வசம் இழந்தார். இதை பார்த்த கயாவாளி, ஏன் ஐயா நீர் அழுகிறீர் என்று கேட்டார். காரணம் ஏதுமின்றி மாதவராவ் அழுவதை பார்த்தவுடன் கயாவாளி சந்தேகப்பட்டு மனம் நொந்து போனார். பிளேக் நோய் இருக்கும் இந்த கயாவில் திட்டமிட்டபடி நாம் எப்படி புனித பயணத்தை நிறைவேற்றப் போகிறோம் என மாதவராவ் மனச்சஞ்சலமுறுகிறார் என்று நினைத்து கயாவாளி மிகவும் கவலையுற்றார். கயாவாளி ஆறுதல் அளித்தார். இவ்விடத்தில் பிளேக் நோய் இல்லை என்று ஏற்கனவே நான் சொல்லிவிட்ட போதிலும் நீர் கவலை கொள்கிறீர். இதைக் கண்டு நான் வாஸ்தவமாகவே வியப்படைகிறேன். என்னிடம் நம்பிக்கை இல்லையென்றால் இங்கிருக்கும் எல்லாரையும் கேளுங்கள். இவ்விடத்தில் உங்களுடைய தலைமுடி ஒன்றுக்கும் கூட சேதம் விளையாது. நிலைமை இப்படி இருக்க நீரேன் கண்ணீர் சிந்துகிறீர்? பிளேக் நோயை பற்றிய பிராந்தியை மனதில் ஏற்றிக்கொண்டு தைரியத்தை சுத்தமாக இழந்து போய் அனாவசியமாக இம்மனிதர் அழுது கொண்டே இருக்கிறார். இவ்வாறு நினைத்த கயாவாளி விவரம் சொல்லி மாதவராவை சாந்தப்படுத்த முயன்றார். ஆனால் மாதவராவின் மனதில் இருந்த எண்ணமோ, எவ்வாறு என் தாய் சாயி எனக்கு முன்பாகவே இன்று இவ்விடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார் என்பதே.
ஏற்கனவே பாபா சொல்லியிருந்தார், காசிக்கும் பிரயாகைக்கும் சீக்கிரமாக சென்ற பிறகு நான் மாதவராவுக்கு முன்னாடியே வந்து சேருவேன். இதோ இங்கே அந்த சொற்கள் நேரிடையான அனுபவமாகி விட்டன. வீட்டினுள் நுழைந்த உடனேயே பாபாவின் படம் தென்பட்டது. இந்த எதிர்பாராத அனுபவம் அவர்களுக்கு மகா ஆச்சரியத்தை அளித்தது. அன்பின் மிகுதியால் தொண்டை அடைத்து விட்டது. கண்களிலிருந்து ஆனந்த பாஷ்யம் பொங்கியது. மயிர் கூச்செறிந்தது. உடலெங்கும் வியத்து கொட்டியது. மாதவராவனுடைய நிலை இவ்வாறு இருந்தபோது கயாவாலி வேறு விதமாக நினைத்தார். மாதவராவ் பிளேக் நோய்க்கு பயந்துதான் அழுவதாக வாஸ்தவமாகவே எண்ணினார். ஆவல் கொண்ட சாமாவோ கயாவாலியை நோக்கி இக்கேள்வியை கேட்டார். உங்களுக்கு இந்த படம் எப்படி கிடைத்தது? அனைத்து விவரங்களையும் எங்களுக்கு சொல்லுங்கள். 12 வருடங்களுக்கு முன்னால் நடந்த அந்த பேரதிசயத்தை கயாவாலி மாதவராவுக்கு விரிவாக எடுத்துரைத்தார். மட்மான், மகாராஷ்டிர மாநிலம் புன்தாம்பே போன்ற இடங்களில் மொத்தம் 200-300 முகவர்கள் கயாவாலிக்கு வேலை செய்து வந்தனர். ஜாத்ரிகள் பற்றிய விவரங்கள் நோட்டு புத்தகங்களில் பதிவு செய்து கயாவாலியின் தொழிலை விருத்தி செய்து வந்தனர். ஜாத்ரிகர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பதே கயாவாலியின் நிரந்தரமான தொழில். அவருடைய தொழில் இவ்வாறு நடந்து கொண்டிருந்த போது கயாவாலி ஷிரடிக்கு சென்றார். சமத்த சாயிநாதர் ஒரு பெரிய மகான் என்று அவர் ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்தார். ஆகவே அவரை தரிசனம் செய்து ஆசிகளை பெற வேண்டுமென்ற ஆவல் கொண்டார். அவர் சாயியை தரிசனம் செய்தார். பாதங்களில் விழுந்து வணங்கினார். பாபாவின் படம் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்னும் தீவிரமான ஆவலையும் உணர்ந்தார். சுவரில் தொங்கவிடப்பட்டிருந்த படம் ஒன்று மாதவராவிடம் இருந்தது. அதை கயாவாலி தமக்கு கொடுக்குமாறு கேட்டார். பாபாவிடம் அனுமதி பெற்ற பிறகு மாதவராவ் அப்படத்தை கயாவாலிக்கு கொடுத்தார். என்னிடம் இருந்த அதே படம்தான் இது, அந்த கயாவாலி இவரேதான் என்று மாதவராவுக்கு ஞாபகம் வந்தது. மேலும் எப்படி பாபா என்னை அதே இடத்திற்கு அனுப்பினார்? எப்படி இவ்வளவு காலம் கழித்து இந்த சந்திப்பை ஏற்படுத்தினார்? சொல்லப்போனால் யார் எதற்காக 12 வருடங்களுக்கு முன் நடந்த சம்பவத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்? என் மனதில் இது அறவே தோன்றவில்லை. ஆனால் பாபாவினுடைய வழிமுறைகள் ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டவை. அவை ஷாமாவை அதே இடத்திற்கு அனுப்பி அங்கே தரிசனமும் தந்தார். கயாவாலியும் மிக்க மகிழ்ச்சி அடைந்தார். பாபாவினுடைய அனுமதி பெற்றபின் நான் கொடுத்த அதே படம்தான் இது, அதே கயாவாலிதான் இவர் என்று ஷாமாவுக்கு ஞாபகம் வந்தது. இவருடைய வீட்டில்தான் நான் அப்பொழுது ஷிரடிக்கு சென்ற போது தங்கினேன். இவர்தான் எனக்கு பாபாவை தரிசனம் செய்வித்தார் என்று கயாவாலிக்கு ஞாபகம் வந்தது. ஒருவருக்கொருவர் செய்து கொண்ட உதவிகளை நினைத்து அவர்களுடைய மகிழ்ச்சி கட்டுக்கடங்கவில்லை. கயாவாலி ஷாமாவுக்கு மிக சிறந்த ஏற்பாடுகளை கயாவில் செய்து கொடுத்தார்.
கயாவாளி பெரும் பணக்காரர். வீட்டுக்கு வெளியில் யானைகள் சவாரிக்காக காத்திருந்தன. தாம் ஒரு பல்லக்கில் ஏறிக்கொண்டு ஷாமாவை யானை சவாரி செய்யும்படி செய்தார். பூஜை திரவியங்களை எடுத்துக்கொண்டு இருவரும் விஷ்ணுபாதம் என்னும் இடத்துக்கு சென்று மகாவிஷ்ணுவுக்கு அபிஷேகமும் பூஜையும் மனமகிழ்ச்சியுடன் செய்தனர். பிறகு அட்சயவடம் என்ற இடத்துக்கு சென்று மூதாதையர்களுக்கு பிண்டதானமும் செய்தனர். அதன் பின்னர் தெய்வங்களுக்கு நிவேதனம் செய்தபின் பிராமணர்களுக்கு திருப்தியாக போஜனம் செய்வித்து தட்சணையும் கொடுத்தனர். இவ்விதமாக அவர்களுடைய புனித பயணம் இனிதே நிறைவடைந்தது. சரியாக சொல்ல வேண்டுமென்றால் பாபாவால் நிறைவேற்றப்பட்டது. ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபம் உண்டாகட்டும்.